பேருந்து மிதிப்பலகையில் பயணித்த இளைஞன் யாழில் உயிரிழப்பு. இன்று காலை பரபரப்பை ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? மஹிந்தானந்த அழுத்தகமைக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை. இலங்கை வங்கி ஊழியர்கள் போராட்டம், கிளைகள் மூடல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண தமிழர். பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்த வேளை தவறி விழுந்து படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புலோப்பளையைச் சேர்ந்த ஆண்டனி அருள்தாஸ் நிதுராஜ் எனும் இளைஞனே உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்துள்ளார். இதன்போது கரந்தாய் பகுதியில் தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். களுத்துறை மாவட்டம் பாணாந்துறை வேகட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாணாந்துறை வேகட பிரதேசத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிள்களின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் கடையொன்றில் இருந்த பணியாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பாணாந்துறை வேகட பகுதியில் முச்சக்கர வண்டி உதிரி பாகங்கள் விற்பனை மற்றும் பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றின் உரிமையாளரை இலக்கு வைத்து அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் காட்சி அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இன்று காலை பத்து மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாகவும் சம்பவத்தில் குறித்த நபரின் முதுகில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபர் பாணாந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் பலமுறை துப்பாக்கிச் சூடு நடாத்துவதை சிசிடிவி காட்சிகள் காட்டுகின்றன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான நிலங்களின் நெருங்கிய உதவியாளர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக பாணாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீப நாட்களாக நிலங்க மற்றும் பாணாந்துறை குடுசலிந்துவின் போதைப்பொருள் கும்பல்களுக்கு இடையே மாலமுள்ள மற்றும் மாதுப்பிட்டிய பகுதிகளில் துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்தோடு விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவோ போராடினார் என தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் எண்பது பில்லியன் ரூபாவினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது. தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீட்டித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்திற்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது. சமாதானத்திற்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீமக போதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றல் உடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சரத் பொன்சேகா இதன்போது தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தாம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நலின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கு இருபது ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சதோச தலைவர் நலின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இக்குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலையான மூவரடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்துள்ளது. இதில் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அரசின் பணத்தை பயன்படுத்தி சதோசா ஊடாக பெருமளவில் கரம் மற்றும் தாம் பலகைகள் இறக்குமதி செய்வது அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் மேல் நீதிமன்றம் இருவரும் அரச நிதி முறைகேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்தது இந்த தண்டனையை விதித்துள்ளது.
போனஸ் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு பிறகு இலங்கை வங்கி கிளை வலையமைப்பை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கமைய தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் ஜூன் ஆறாம் திகதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து இலங்கை வங்கி ஊழியர் சங்க உறுப்பினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாற்றில் இலங்கை நிறுவனம் ஒன்று பதிவு செய்த மிகச்சிறந்த மற்றும் மிகப்பெரிய லாபமான நூற்றி ஏழு பில்லியன் ரூபாவை இலங்கை வங்கியால் பதிவு செய்ய முடிந்தது. இலங்கை வங்கி ஈட்டிய லாபத்தில் பெரும்பகுதி திரைசேரிக்கே செலவிடப்படுகிறது. இலங்கை வங்கியின் நிர்வாகமும் இயக்குநர் குழுவும் ஊழியர்களுக்கு வழங்க முடிவு செய்து அங்கீகரிக்கப்பட்ட ஊக்கத்தொகையை குறைக்கவும் நிதி அமைச்சகத்துடன் நடாத்தப்பட்ட கலந்துரையாடலில் நிதி துணை அமைச்சர்கள் இருவரும் எட்டிய ஒப்பந்தங்களை செயல்படுத்தவும் நிதி அமைச்சகம் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒன்றரை மாதங்கள் கடந்துவிட்டன. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊக்கத்தொகையில் நியாயமற்ற செயற்பாட்டுக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. எடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த நாங்கள் அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துகின்றோம். துரதிருஷ்டவசமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் தொடங்க வேண்டியிருந்தது. இதுபோன்ற பல தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அரசாங்கம் மேலும் தீர்வுகளை வழங்கவில்லை என்றால் அடுத்த வாரம் தொடங்கி ஒருநாள் வேலை நிறுத்தத்தை தொடங்க முடிவு செய்துள்ளோம் என எச்சரித்துள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. துபாயிலிருந்து நேற்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த விமான பணிப்பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்ற குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த நிலையில் அவர் மது போதையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவர் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றுள்ளார். இந்நிலையில் அந்த பெண் உடனடியாக விமானிக்கு தகவல் வழங்கியதை அடுத்து விமானம் உடனடியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.